அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் பிரான்ஸில் நடந்த தமிழர் விளையாட்டு விழாவுக்கு தான் போயிருந்தாங்க. அதில் ஒரு சில காட்சிகள் உங்களுக்காக இந்த காணொளியில் பதிவிடப்பட்டிருக்கு. நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Qui recevons
Pooja Kumanasingam, Serena Rangan Sanjay, Kandavel Kamsan.
வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
இன்றைக்கு பிரான்ஸ்ல நடக்கிற தமிழர் விளையாட்டு போட்டிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க நீங்க?
ஆமாம், நிறைய விளையாட்டு போட்டிகள் அங்கே இந்தியாவில் வந்து ரொம்ப பிரமாதமான நிகழ்வுகள்லாம் நான் போயிருக்கிறேன். அதில் சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்கிறாங்க. நிகழ்வுகளாகவும் நிகழ்ச்சிகளாகவும் நிறைய பண்ணியிருக்கிறோம். இந்த வகையில் பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற பாரிஸில் இருக்கிற நம்மளுடைய தமிழர் புனர்வாழ்வு கழகத்தில் பிரான்ஸில் நடத்துகிற இந்த விழாவுக்கு என்னை அழைச்ச நம்முடைய சோழன் பல்பொருள் வாணிப அந்த அண்ணன் ஜெயந்தன் அவர்களுக்கும் மற்றும் வந்து இந்த நிகழ்வுக்கு 7-Eleven அந்த கிளப்பும் இங்கே என்னை அழைச்சிருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழர் புனர்வாழ்வு நடத்துகிற இந்த விளையாட்டு விழாவில் அவ்வளோ மக்கள், அவ்வளோ விளையாட்டு. நான் நிறைய சிறு வயதில் பார்த்த அந்த விளையாட்டு மறந்து போனதெல்லாம் இப்போ இங்கே வரும்போது நான் ஒரு 30, 40, 30 வருஷத்துக்கு முன்னாடி
வாகீசன் அவர்களை அழைக்கின்றோம்.
அந்த வகையில் வந்து
வாகீசன் அவர்கள் எங்கிருந்தாலும் சங்கீத கதிரை நடைபெறுவதற்கு வருமாறு அழைக்கின்றோம்.
சந்திக்கும் போது இங்கே வந்து நம்மளுடைய தொப்புள்கொடி உறவுகள் மட்டும் இல்லை, பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற மற்றபடியும் வெளிநாட்டிலேருந்து இங்கே புலம்பெயர்ந்து வந்திருக்கிற எல்லா மக்களும் இங்கே வந்து கலந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிறாங்க.
வாகீசன்.
இதை பார்க்கும்போது பிள்ளையெல்லாம் விளையாடும் போது அதை பார்க்கும்போது நான் இது ஒரு இன்னும் ஒரு 30 வருஷம் சிறு பிள்ளையா இருந்திருக்கூடாதான்ற ஒரு இது இருக்கு.
எங்களோட சிறு வயசு ஞாபகங்களை மீள கொண்டு வரக்கூடிய
கொண்டு வருது. ரொம்ப மகிழ்ச்சியான நிகழ்வு. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அமையிறது கஷ்டம், ரொம்ப கடினம். அதில் எனக்கு கிடைச்சதுல நான் பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம மக்களோட.
கண்டிப்பா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றதுக்கு. உங்களோட இசையையும் நாங்கள் பின்னிரம் நின்று கேட்டு ரசிப்போம். அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
நன்றிங்கம்மா. வணக்கம்.
நன்றி.
போடும் சேலை மயிரகவும் சேலையும் மனசுக்குள்ள விரியும். மயிரகவும் சேலை மனசுக்குள்ள விரியும். வெளுத்த சேலை விரி விளக்கு போட்டா எரியும்.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த இலக்கிய தாசன் எனும் திறமைசாலியை எமது தமிழ் மக்கள் கௌரவிப்பதில் நாங்களும் பெருமிதம் அடைகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த அட்டில் சமர் போட்டியை வந்து முதல் முறையாக நாங்கள் நடத்துகிறோம். நான் அறிஞ்ச வரையில் கிட்டத்தட்ட 35 வருஷம் பிரான்ஸ்ல இருக்கேன். பிரான்ஸ்ல முதல் முறையாக ஒரு சமையல் போட்டி நடக்கிறது மாதிரி தான் முதல் தடவை நினைக்கிறேன். அப்படி முதல் நடந்திருந்தா சந்தோஷம். இந்த ஞாபகத்துக்கு இதுதான் முதல் தடவையாக இருக்குது. இந்த போட்டியை நாங்கள் ஏன் செய்யணும்ன்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று வந்து இன்றைக்கு பிரான்ஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் மூன்றாவது ஜெனரேஷனுக்கு வந்துட்டோம். ஆனா எங்களோட முதல் தலைமுறை 90களில் வந்த எங்களோட அப்பா அந்த காலத்துல வந்து பெரும்பான்மையான ஆட்கள் வந்து ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்வாங்க. அது எல்லாருமே வந்து ப்ளோஸ்ல இருந்து, ஹெட் குசினா இருந்து, கொமி குசினா இருந்து, குசினா இருந்து ஷெஃபா இருக்கிறோம். இன்றைக்கு சத்தலே லேயானு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் போனா பெரும்பான்மையான எல்லா தமிழாக்கள் தான் இன்றைக்கு. அப்ப அந்த சமையல் கலையில அவர்கள் வந்து ஒரு தேர்ச்சி பெற்றவர்கள் என்பது அது ஒரு முக்கியமானது. அப்ப அது ஒரு விஷயத்தை நான் கவனத்தில் எடுக்கோம். ரெண்டாவது வந்து இங்க பிறந்து வளர்ந்த வர பிள்ளைகளுக்கு வந்து எங்களுடைய பாரம்பரிய உணவுகளை வந்து நாங்கள் கொடுக்கணும். தமிழ் உணவு என்பது நாங்கள் எதை விதைக்கிறோமோ அதுதான் விளையும். அப்ப நாங்கள் பிள்ளைகளுக்கு எதை விதைக்கிறோமோ அதுதான் அவர்கள் உணர்வுகளாக விளையும். அப்ப நாங்கள் தமிழ் சார்ந்த விடயங்களை, பண்பாடு சார்ந்த விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு விதைக்கின்ற பொழுதுதான் அவர்கள் தமிழ் உணர்வோடு இருப்பார்கள். ஆகையால் இப்ப இன்றைக்கு இதை நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் காம்படிஷன் வந்து இன்றைக்கு பிரான்ஸ்ல இவ்வாறான காம்படிஷன் வந்து பெரிய அளவில் நடக்குது. நிறைய தொலைக்காட்சிகள்ல இந்தியாவில நடக்குது. அப்ப எங்களுடைய தமிழ் டயஸ்போராவில் ஃபர்ஸ்ட் டைம் இதை நாங்கள் செய்து இதை இனிஷியேட் பண்ணி இதை உற்சாகப்படுத்துகின்ற பொழுது நிறைய பேர் சமையல் கலையில் ஆர்வம் அதுக்குள்ள இன்ட்ரெஸ்டாக வருவார்கள். அதே மாதிரி அடுத்த ஜெனரேஷனுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும், அதுக்குள்ள வரணும். ஸோ ஆயகலைகள் 64இல் அட்டில் கலையும் ஓர் கலை, அதான் சமையல் கலை. ஆகையால் வந்து இந்த அட்டில் கலையை நாங்கள் வந்து ஒரு கலையாக எல்லோரும் சமைப்பினோம். ஆனால் அந்த சமையல் என்பது அன்போடு உள்ளுணர்வோடு சமைக்கின்ற பொழுது அந்த ருசியாக வரும். அதுதான் அட்டில் கலை. கலை என்பது வந்து தன்னியல்பாக வரணும். அந்த வகையில நாங்கள் சமையல் போட்டி என்று சொல்லி அதை நாங்கள் மொட்டையாக சொல்லாமல் அது ஒரு கலையாக கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகையால் இன்றைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணபடியா எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்த கயித்துல தான் பிடிச்சி பேலன்ஸ் பண்ணணும். ஆனா இதுக்கு நான் நிக்கிறேன்.
இப்ப பசுமையிலம் சொல்லுது, நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா குறைஞ்சது 100 வருஷத்துக்கு இருக்கலாம். இருந்து என்ன செய்யறேன்னு சொன்னா இதை சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். சரிதானே? இங்க நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்கு.
கிடையாது என்கின்ற உண்மையிலே பொருளாதார வசதிக்கு ஏற்ற வகையில் கொடுத்து தருகின்றார்கள். உண்மையிலே அழகிய வாடி நீங்கள் எதிர்பார்க்க
டிக்கெட் குலுக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது.
கொடுக்குங்க கொடுங்க. நம்பர் என்ன?
எண் என்ன எண்?
1494.
1494 1494 1494.
இதோட எத்தனையாவது உங்களுக்கு விழுந்தது? ஆ? அம்மா, இதை வைங்க. எத்தனையாவது இதுல விழுந்தது உங்களுக்கு? ஆ? ரெண்டாவது. எப்படி இருக்கு உங்களோட மனசு? ஓகே, கொண்டு நல்லா அரைச்சி குழைச்சி சாப்பிடுங்க. அப்படியே பழுதாகி போட மட்டும் வைக்காம அரையுங்கோ.
2009ஆம் ஆண்டுக்கு பின்னரான சூழலிலே
வாங்க, நிறைய ப்ரொமோஷன் போட்டிருக்கோம் இப்ப நாங்க ஒரு.
12 வயதுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் இரு பிரிவுகளுக்குமான சாத்தோட்டம் உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்றது. 100 மீட்டர் நடைபெற
I'm going down. रही है तेरी बेबी को। Who is this?
தனம் ஜே.